JVP பற்றிய ரகசியங்களை வெளியிட்ட விமல். தமிழர் பிரதேசத்தில் 3 பெண்கள் அதிரடி கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஞானசார தேரர் கருத்து, CIDயில் முறைப்பாடு. மடுத்தியால கணக்கில் மின்சார தடை, மின்சார சபையின் அசமந்தம். வவுனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்பு. புலனாய்வு அமைப்புகளுக்கு சவாலாகியுள்ள அரசாங்கத்தின் நடவடிக்கை. மகளிர் தினத்தன்று ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி. படலந்த வதை முகாம் சர்ச்சை, ரணிலுக்கு எதிராக வலுக்கும் கண்டனம். ஆஸ்திரேலிய விமான நிலையத்தில் 17 வயது சிறுவனால் பரபரப்பு. மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலத்திலிருந்தே குறுகிய கொள்கைகளை கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக இருந்து வருகிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தனது வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட நூலை நேற்று வெளியிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த நூலில் மக்கள் விடுதலை முன்னணியின் பல்வேறு ரகசியங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 1988-89 காலகட்டத்தில் தனது வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு விமல் வீரவன்ச எழுதிய சந்தேகிருந்த என்ற நூல் வெளியீடு நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் மேல் மாகாண அழகியல் கலை மையத்தில் நடைபெற்றது. மேலும் குறித்த நூலில் மக்கள் விடுதலை முன்னணி பற்றிய வெளியிடப்படாத உள்ளக தகவல்கள் அடங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணிக்குள் 2 பிரிவுகள் காணப்படுவதாகவும் மற்றைய பிரிவின் தலைவர் அரசியல் விடயங்களுக்கு தலைமை தாங்குவதில்லை என்றும் கூறியுள்ளார். அத்தோடு JVPயின் வெளித்தோற்றத்துக்கு முரணான உள்ளக விடயங்களை பகிரங்கப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை, அந்த காலம் தொடக்கம் அவர்கள் இதனை செய்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். மட்டக்களப்பில் சட்டவிரோதமாக இயங்கிய விபச்சார விடுதி ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பாசிக்குடாவில் இயங்கிய விபச்சார விடுதியை நேற்று இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விபச்சார விடுதியை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் முற்றுகையிட்டு பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை கைது செய்துள்ளனர். நீண்ட காலமாக ஹோட்டல் என்ற போர்வையில் விபச்சார விடுதி நடாத்தி வருவது தொடர்பாக மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சிரேஷ்ட காவல் அத்தியட்சர் ஜி லலித் லீலாரத்னவின் ஆலோசனைக்கு அமைய மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறை பரிசோதகர் ரே மேனன் தலைமையிலான காவல்துறை குறித்த விபச்சார விடுதி தொடர்பாக நீதிமன்றத்துக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து அனுமதியை பெற்றுள்ளனர். இதன் பின்பு குறித்த விடுதியை சம்பவ தினமான நேற்று மாலை 5 மணிக்கு முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது அங்கு விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த 2 பெண்கள் மற்றும் விடுதியின் பெண் முகாமையாளர் உட்பட 3 பெண்களை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் நிலையில் அவரின் கருத்து தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினர் நேற்று பதிவு செய்துள்ளனர். அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல விடயங்களை தாம் அறிந்திருப்பதாக ஞானசார தேரர் தெரிவித்திருந்தார். அத்துடன் இந்த விடயங்களை ஜனாதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு தாம் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலேயே இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்து மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நியாயமான விசாரணைகளை முன்னெடுக்கும் என உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் தேரரின் இந்த அறிவிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு முக்கியமாக அமையும் என குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் மின்சாரம் தடைப்பட்ட நிலையில் 40 மணித்தியாலங்களின் பின்னரே மீண்டும் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியாவில் மின்சாரம் தடைப்படும் நிலையில் யாழ் அலுவலகத்துக்கு முறைப்பாடு வழங்கப்படும் முறை காணப்பட்டுள்ளது. இருப்பினும் முறைப்பாடு வழங்கப்படும் உடனடியாக திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா யாழ் வீதியில் உள்ள வீடொன்றுக்கு கடந்த 5ஆம் திகதி மின்சாரம் தடைப்பட்டதாக சுமார் 3:36 மணிக்கு மின்சார சபையின் யாழ் அலுவலகத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் முறைப்பாட்டை பெற்றுக்கொண்ட அலுவலகம் குறித்த வாடிக்கையாளருக்கு முரண்பாடு கிடைத்ததற்கான குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தது. எனினும் தொடர்ச்சியாக வீட்டுக்கான மின்சாரம் இல்லாத காரணத்தால் மின்சார சபையை மீண்டும் தொடர்பு கொண்டிருந்தனர். எனினும் திருத்தப் பணிகள் இடம்பெறும் என்ற பதில் மாத்திரமே குறித்த வாடிக்கையாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இரவு நேரமும் மின்சாரம் கிடைக்காத நிலையில் 24 மணித்தியாலம் கடந்த வாடிக்கையாளர் மீண்டும் யாழ் அலுவலகத்துடன் நேற்று மாலையும் தொடர்பு கொண்ட போது வவுனியா அலுவலகத்துடன் தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டதோடு மீண்டும் முறைப்பாடு பெற்றுக் கொண்டமைக்கான குறுஞ்செய்தியும் அலுவலகத்தினால் அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் வவுனியா மின்சார சபை அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்ட நிலையில் அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரே குறித்த தொலைபேசி அழைப்புக்கு பதில் அளித்துள்ளார். இது தொடர்பில் குறித்த வாடிக்கையாளர் தனியார் நிறுவன பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றும் தாங்கள் மின் தடைப்பட்டமைக்கு எவ்வாறு பொறுப்பு கூற முடியும் என கேட்டபோது அவர் தனக்கு தரப்பட்ட உத்தரவை தான் பின்பற்றுவதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மீண்டும் மின்சார சபையோடு தொடர்பை மேற்கொண்ட போதிலும் 6ஆம் திகதி மின்சார இணைப்பு வழங்கப்பட்டிருக்கவில்லை. அத்தோடு நேற்று 7ஆம் திகதி காலை 10 மணியளவில் சுமார் 40 மணித்தியாலங்கள் கழித்து திருத்தப் பணிகள் மேற்கொள்வதற்காக ஊழியர்கள் வருகை தந்து திருத்தப் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த செயற்பாட்டுக்கு மின்சார சபை பொறியியலாளரின் அசம்பந்தமே காரணம் என தெரிவிக்கப்படுவதோடு இவ்வாறான சம்பவங்கள் வவுனியாவில் அதிகளவில் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எழுத்து மூலமான முறைப்பாடு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குறித்த வாடிக்கையாளரினால் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் இன்று தெரிவித்தனர். பண்டாரிக்குளம் 3ஆம் ஒழுங்கையில் உள்ள வீடு ஒன்றில் இருந்தே குறித்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டில் உள்ள அவரது மனைவி ஆசிரியராக பணிபுரிவதால் பாடசாலைக்கு சென்ற நிலையில் குறித்த நபர் மட்டும் வீட்டில் இருந்துள்ளார். பாடசாலை முடிந்து மனைவி வந்து பிற்பகல் 1:45 மணியளவில் வீட்டில் உள்ள கணவரை அழைத்த போது நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. இதனையடுத்து அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறி சென்று கதவை திறந்த போது கணவன் அறை ஒன்றில் இறந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் உறவினர்கள் பிற்பகல் 1:55 மணியளவில் பண்டாரிக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதும் அவர்கள் மரணத்தை தாம் பார்ப்பதில்லை, வவுனியா போலீசில் தெரிவிக்குமாறு கூறியுள்ளனர். அதன்பின் பிற்பகல் 2 மணியளவில் வவுனியா போலீசாருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர் உள்ளிட்ட பொதுமக்கள் திரண்டிருந்த போதும் போலீசார் வரவில்லை. அதன்பின் பிற்பகல் 4 மணியளவில் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் இயங்கும் அவசர தொலைபேசி இலக்கமான 107க்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன்பின் 4:30 மணியளவில் வவுனியா போலீசார் வருகை தந்ததுடன் பண்டாரிக்குளம் போலீசார் மாலை 5 மணிக்கு வருகை தந்து விசாரணைகளை நடத்தியுள்ளனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு சடலத்தை பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். வீட்டில் உள்ள கட்டிலின் மேல் ஏறி அறை ஒன்றின் சுவருக்கு வர்ணம் பூசிய போது கட்டிலில் இருந்து தவறி விழுந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் காரணமாக புலனாய்வு அமைப்புகள் பலவீனமடைந்து வருவதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில கூறியுள்ளார். ஒரு சிறப்பு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் நீக்கப்பட்ட 13 புலனாய்வு அமைப்புகள் உறுப்பினர்களின் பெயர்களின் பட்டியலையும் அவர் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சமூகத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விவாதம் நடந்துள்ளது என்றும் இந்த அதிகாரிகளின் அடையாளத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் புலனாய்வு துறை பெரும் பாதுகாப்பின்மைக்கு ஆளாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் வரலாற்றில் அவமானகரமான துரோகமாக கருதப்படும் மில்லினியம் நகர ஊழல் இதே போன்ற ஒரு சம்பவம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. மில்லினியம் நகர ஊழல் சம்பவத்துக்கு பிறகு ராணுவ புலனாய்வு அதிகாரிகளாகவும் புலனாய்வு துறையின் ஆணையிடப்படாத அதிகாரிகளாகவும் பணியாற்றிய உளவாளிகள் 2002ஆம் ஆண்டு முதல் கொல்லப்பட்டனர். மேலும் 2015 நல்லாட்சி அரசாங்கம் புலனாய்வு அமைப்புகளை பலவீனப்படுத்திய பின்னர் நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற ஒரு பேரழிவு எதிர்காலத்தில் நிகழ வாய்ப்புள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று கொண்டாடப்படும் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி anura திசாநாயக்க விடுத்துள்ள சிறப்பு செய்தியில் சர்வதேச மகளிர் தினம் உண்மையிலேயே பெண்கள் உரிமைகளுக்கான இயக்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக கடந்த காலங்களில் மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக தம் நாட்டில் பல கலந்துரையாடல்களும் கருத்தாடல்களும் நடந்திருந்தாலும் மேடைக்கு மாத்திரம் அந்த கலந்துரையாடல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார்.
அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டி எழுப்புவதில் இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது. அந்த மகத்தான பணிக்காக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை கடந்த குறுகிய காலத்தில் இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவையான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நாம் எடுத்துள்ளோம் என்பதையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இந்நாட்டின் சனத்தொகையில் 51.7% இருக்கும் பெண்களை தீவிரமாகவும் செயல்திறனுடன் ஈடுபடுத்தும் திட்டத்தை நாம் செயல்படுத்தியுள்ளோம். இதற்கமைய சகல பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கும் சமத்துவம், உரிமைகள் மற்றும் வலுவூட்டல் எனும் துணைப்பொருளின் கீழ் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் என இந்த ஆண்டு மகளிர் தினத்தை ஏற்பாடு செய்வதன் அர்த்தமுள்ள தன்மையை ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமைகளை ரத்து செய்ய தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் போராட்ட முன்னணி கோரிக்கை முன்வைத்துள்ளது. படலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் பரிந்துரைகளை செயல்படுத்துவதன் மூலம் இந்த பணியை செய்ய முடியும் என்று அதன் தேசிய அமைப்பாளர் துமிந்த நாகமுவ சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு ஊடகங்களுடனான கலந்துரையாடலில் ரணில் விக்ரமசிங்க கூறிய விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். படலந்த வதை முகாம் அறிக்கை இதுவரை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் நாகமுவ தெரிவித்துள்ளார். ஜனதா விமுக்தி பெரமுனவின் பெரும்பான்மையினரால் பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அரசாங்கம் அந்த பணியை நிறைவேற்றுமா என்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருப்பதாக அவர் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் துமிந்த நாகமுவ இதனை கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் விமானம் ஒன்றில் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் நுழைய முயன்ற 17 வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 160 பயணிகளுடன் மெல்பேர்னில் இருந்து சிட்னிக்கு புறப்படவிருந்த ஜெட்ஸ்டார் விமானத்திலேயே நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது துப்பாக்கியுடன் விமானத்துக்குள் நுழைய முயன்ற சிறுவன் ஊழியர்கள் மற்றும் பயனாளிகளால் தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து விமான நிறுவன ஊழியர்கள் சிறுவனை காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். அவலோன் விமான நிலையத்தை சுற்றியுள்ள பாதுகாப்பு வேலையில் இருந்த ஒரு துளை வழியாக குறித்த சிறுவன் விமான நிலையத்திற்கு ஊடுருவியுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். அத்தோடு சந்தேக நபரான சிறுவனுக்கு சொந்தமான மேலும் 2 பைகள் மற்றும் வாகனம் ஒன்றையும் காவல்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்நிலையில் விமானம் மற்றும் பயணிகளின் பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவித்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அந்த சிறுவனுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் சிறுவனால் விமானத்திலிருந்து சுமார் 160 பயணிகள் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றே கூறப்படுகிறது.